யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் 27. ஜெயிற்கு இப்போதே இவன்கள் மொத்த பேரையும் கொன்று போடும் ரௌத்திரம் வந்திருந்தது. டேய் தாசே, நீ எங்க தொடக்கூடாதோ அங்கேயே தொட்டுட்ட. உனக்கும் எனக்கும் தானடா பகை. அதை விட இந்த தீபன் நம்பியாரையே முழுங்கி சாப்பிட்ற அளவுக்கு அரக்கனா? இவன் கூட பிறந்தவனையே கொன்னு போடுற அளவுக்கு அப்பவே இருந்தான்டா. என்னைக்கு நம்பியார்கிட்ட இருந்து வரக்கூடிய பணத்தை பார்த்தானோ அன்னைக்கே இவன் என்ன விரோதியாத்தான் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். நம்பியார் செஞ்ச பாவத்துடைய மொத்த உருவமா இவன் இப்ப நிக்கிறான். இவனாலதான் உனக்கும் கேடு வரும், அதை நீ பாப்ப என்று கத்தினான் அங்கே இருந்து. டேய் டேய், நீ இப்ப அடிபட்ட புலிடா, உன்னால கதறத்தான் முடியும். இனி உன் ஆட்டம் இங்க செல்லாதுடா. போடா நாயே, நீ ஒரு வெறி பிடிச்ச சொறி நாய்டா. உன்னால என்னை கட்டி போடத்தான் முடியும். அப்படி கட்டி போட்டு அடிக்க மட்டும்தான்டா முடியும். நான் கட்டை அவிழ்த்துட்டு வந்தேன்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். உனக்கும் இவனுக்கும் சங்குதான்டா. அப்போது தீபன் சிரித்தவனோ, ஐயோ ஐயோ, நீ பேசுறத பார்த்து அப்படியே உன் கட்டை அவிழ்த்து விட்டுட்டு வாடா சண்டைக்குன்னு அரைக்கூவல் விடுவேன்னு நினைச்சியோ? நான் ஒன்னும் உன்ன மாதிரி சத்திரியன் இல்லடா, சாணக்கியன்டா. நான் தான் இப்ப நம்பியார் வீட்டு ராஜா தெரியுமா? என் மகன் அடுத்த ராஜா. அங்க நாங்க மட்டும்தான் இனி ஆளுவோம். அத்தனாயிரம் கோடி ரூபாயும் என் பேர்ல வந்துரும். நான் பில்லினர்டா, கோடீஸ்வரன். எப்படி இருக்கு தெரியுமா எனக்கு? அப்படியே வானத்துல மிதக்கிற மாதிரி இருக்கு. நீயும் உன் குழந்தையும் வந்தா அதுக்கு பங்கு பாதி போயிருமே. என்ன செய்யலான்னு யோசிச்சேன். உன் பொண்டாட்டி வயித்த தள்ளிக்கிட்டு என் முன்னாடி வந்து நிக்கிறா, தூக்கிக்கிட்டு வந்து இங்க போட்டுட்டேன். இப்போது அகல்விழியை முறைத்தான் ஜெய். உன்னால ஒரு முறை கூட எதையுமே பொறுமையா செய்ய முடியாதா? உன்னால பொறுமையா இருக்க முடியாதா? எல்லாத்துலயும் அவசரம், எப்பயும் அவசரம். இப்ப நீ மேல போறதுல அவசரப்பட்டுட்டு என் குழந்தையும் வயிற்றுலயே கொல்ல வந்திருக்க பாரு என்று கண்களாலேயே அவளிடம் பேசிக் கொண்டிருந்தான். அப்போது அவள் வயிற்றின் வலியை தாங்கிக் கொள்ள முடியாமல் மெது மெதுவாக பின்னாடியே கையை ஊன்றி எழுந்து அமர்ந்தாள். அவளுக்கோ கண்ணீர் தாரை தாரையாக வந்து கொண்டே இருக்க, உன்னை பார்க்கறதுக்கு தானே நான் வந்தேன். உன் மேல உள்ள காதலால தானே நீ எந்த குற்றமும் செய்யலினாலும் அப்படி தெரிஞ்சுதானே என் தவறை நானே உணர்ந்துக்கிட்டு திருந்தி வந்தேன். ஆனா இப்படி பகை என்னை சூழ்ந்துக்குன்னு நான் கற்பனையில கூட நினைக்கல தெரியுமா என்று பதிலே சொல்ல முடியாமல் அப்படியே மௌன பாஷையில் பேசி கொண்டிருந்தாள். ஆமா, இவங்க பெரிய தில்லானா மோகனாம்பாள் சிவாஜி பத்மினி ஜோடிங்க, கண்களாலேயே நலத்தை விசாரிச்சுக்கிறாங்க. நீயெல்லாம் மொட்டை பயலாவே இருந்திருந்தா நான் ஏன்டா இவளை தூக்க போறேன்? இல்ல உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து கொள்ள போறேன்? நல்லா உனக்கேத்த பொண்டாட்டி தான், நல்லா உனக்கு வந்து சேர்ந்திருக்கா போ என்றவனோ ஒரு ராடை எடுத்து வந்து ஜெயினை அடித்தான். அதுவோ முற்கள் உள்ளது. அவனை குத்தி கிழித்து அவனது முதுகிலும் கையிலும் கிழித்து ரத்தமெல்லாம் சொட்ட சொட்ட அப்படியே ஜெய் பார்ப்பதற்கே பரிதாபமாக இருந்தான். அதை பார்த்து கதறி கூட அழ முடியாமல் எழுந்து அவன் அருகில் வர பார்த்தாள். அப்போது வெளியே நின்றிருந்த அவனது ஆட்களில் ஒருவன் ஓடி வந்து, சார் சார், உங்க மகன் இவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க ரெண்டு பேரையும் இங்க கூட்டிட்டு வந்திருக்கான் சார் என்று தகவலை சொல்லிவிட்டான். அதை கேட்ட தீபனோ, டேய், எதுக்குடா உன் மகன் அவனுங்களை இங்க கூட்டிட்டு வந்தான்? உன் அறிவுகிட்ட மகனை இங்க கூப்பிடலன்னு இப்ப யாருடா அழுதா? அவனை உடனே இங்க இருந்து வெளியே போக சொல்லுன, உள்பக்கமா கேட்ட பூட்ட சொல்லுடா என்று தாசிற்கு சுத்தமாக மரியாதையே கொடுக்காமல் பேசினான். தாசிற்கோ கோபம் வந்துவிட்டது. யாரை பார்த்துட்டா டா போட்டு பேசுற நீ? தீபன், உன்கிட்ட பணம் இருக்கிறத விடவும் என்கிட்ட இருக்கு தெரிஞ்சுக்கோ. உங்க அப்பங்கிட்ட இருக்கிற பணம் இன்னும் உனக்கு வந்து சேரல. ரொம்பலாம் ஆடிட்டு இருக்காத. என் மகன் வந்தான்னா ஏதாவது காரணம் இருக்கும் என்று அவனது சட்டையை பிடித்து தள்ளிவிட்டார். அதில் கீழே விழுந்தவனோ, ஏய் கிழவா, உன்னையெல்லாம் என் கூட கூட்டு சேர்த்ததுக்கு என்னையும் காட்டி கொடுத்துட்டு என் சொத்தையும் ஆட்டையை போட பாக்குறியாடா? அந்த குருஷேத்திர சொத்தை உன் மகனை வச்சு பிடுங்குற மாதிரி உன்னை விட மாட்டேன்டானா. உன் மகனை உள்ள விட்டா அந்த திவாகரும் தனுஷும் உள்ள வந்துருவாங்கடா. வரட்டும் வரட்டும், ஏற்கனவே அந்த தனுஷை போட்டு தள்ளத்தானே நான் காத்திருக்கேன். என் மகன்னு சொல்லி அப்படியே என் பேரையும் கெடுக்க இவங்க அம்மா பெத்து போட்டுட்டு போயிருக்கா. அவனை கொன்னாத்தான் எனக்கு கெட்ட பேர் இருக்காது என்று தாசும் தன் பங்கிற்கு எகிரினான். என்னதே, தனுஷ் ஊ மகனா என்று அப்போதுதான் தீபன் ஆச்சரியப்பட்டான். அதற்குள்ளாக முன்கேட்டினை உடைக்கும் சத்தம் கேட்டுவிட்டது. யோ, அவனுங்க இங்க வர்றதுக்குள்ள இவனை போட்டு தள்ளிடணும், இல்லைன்னா நம்மளெல்லாம் போட்டு தள்ளிடுவானுங்க. உடனே சத்தமாக சிரித்தான் ஜெய். அவனுங்கெல்லாம் நான் வளர்த்தவனுங்கடா, என்னோட ரத்தமும் சதையுமா பழகுனவனுங்க. ஒரு நாள் உங்களை மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணிக்க மாட்டானுங்க. என் அன்புக்கு கட்டுப்பட்டவனுங்க அவனுங்க. அவனுங்க மட்டும் உள்ள வரட்டும், உன் குடலை உருவிடுவானுங்க பாரு. அவ்வளவுதான். கீழே விழுந்திருந்த தீபனோ வேக வேகமாக எழுந்து அந்த கம்பியாலேயே மீண்டும் ஜெய்யை அடித்தான். அதில் சதை பெய்ந்து வரவும் அதை தாங்கிக் கொள்ள முடியாதவள் எழ முடியாமல் எழுந்தவள் தீபனை பிடிக்க முடியாமல் இருவருக்கும் இடையில் போனாள். அப்படியே அவளது முதுகிலும் அவன் அடித்த கம்பி குத்தி கிழித்து இழுத்ததில் அப்படியே பின்னாடி வந்து சுத்தி விழுந்து விட்டாள். அடி பலமாகப்பட்டதில் ரத்தம் வழிந்தோடவும் முதன் முதலாக வெறுப்பின் நெஞ்சத்திலிருந்து நெஞ்சம் வலித்தது ஜெயிற்கு. அகல் விழியை பார்த்து பதறி அவனது கண்ணில் கண்ணீர் வந்தது. தன்னால் அவளை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டதே என்று ஊமையாக கதறினான். அந்த நேரம் பார்த்து சரியாக திவாவும் தனுஷும் உள்ளே புகுந்தவர்கள் அங்கே கட்டப்பட்டிருந்த ஜெய்யிடம் ஓடி வந்து அவனது கையின் கட்டுக்களை அவிழ்த்து விட்டனர். அவன் எழுந்து தள்ளாடி அகல்விழியை தூக்கவும் மீண்டுமாக தீபன் வந்து அவனது முதுகிலேயே அடித்தான். அதில் விழுந்தவன் எழுந்து அவனை ஒரு அடிதான் அடித்தான். அவனோ கீழேயே விழுந்து விட்டான். அகல் விழியையும் தூக்கவும் அவளது கால்களுக்கிடையே ரத்தம் வழிந்தோடவும் சரியாகவே இருந்தது. அந்த ரத்தத்தை பார்த்த ஜெய்யுக்கோ தன் உயிரே போய்விட்டது. அப்படியே தூக்கி கொண்டு வெளியே ஓடியவனை சுடுவதற்காக துப்பாக்கியை எடுத்து நீட்டிவிட்டான் தீபன். உடனே சுட்டும் விட்டான். அந்த நேரம் சரியாக குறுக்காக ஓடி வந்த தாசின் மகன் நந்தகுமாரின் நெஞ்சிலேயே குண்டு பாய்ந்து விட்டது. அவ்வளவுதான், தாசிற்கோ தலையே வெடித்து விடுவது போன்றிருந்தது. உடனே தன் மகனை பிடித்து தன் கையில் தாங்கிய தாசோ தீபனை பார்க்க அப்போதுதான் சரியாக தீபனை திவா சுட்டிருந்தான். அவ்வளவுதான், இதற்கு மேல் அங்கு நின்றிருந்தால் அகல்விழியையும் ஜெய்யினையும் காப்பாற்ற முடியாது என்று வெளியே ஓடி காரில் தூக்கி போட்டுக்கொண்டு விரைந்தனர். ஜெய்யினை தனுஷ் தாங்கி பிடித்திருக்க அவன் அகல்விழியை தன்னுடைய மடியில் கிடத்தியிருந்தான். திவாவோ யார் எதிரில் வருகிறார்கள் என்று கூட தெரியாமல் வண்டியை ஓட்டியவன் மருத்துவமனையின் உள்ளே வரையும் வந்துவிட்டான். இருவரையும் காரிலிருந்து இறக்க அங்கே முழுக்கவே இரத்த காடாக கிடந்தது. ஜெய்யினை இருவரும் தாங்கி பிடித்து நடத்த அவன் மனைவியை கொண்டு வந்து ஸ்ட்ரக்சரில் படுக்க வைத்தான். இருவரையும் ஐசியூவில் சேர்த்துவிட்டு ஆக்சிடென்ட் என்று பொய் சொல்லி சேர்த்திருந்தனர். டாக்டர்ஸோ ஜெய்யின் உடலில் கிழித்த சதைகளுக்கு தையலிட்டு மருந்திட்டு கொண்டிருக்க அவனது கண் முன்னாக அகல்விழிதான் வந்து வந்து போனாள். அவள் மேல் உள்ள கோபம், வருத்தம், வெறுப்பு என்று எதுவுமே குறையவில்லைதான். ஆனாலும் தனக்காக அடிபட்டதுமில்லாமல் தன்னுடைய குழந்தையையும் சுமந்திருந்தவள் அடிபட்டு இரத்த வெள்ளத்தில் கிடக்கும் பொழுது எல்லாவற்றையும் மீறி அவனது இதயமோ அவளுக்காகவே துடித்தது. குழந்தை கர்ப்பம் என்று எனக்கு தெரியாமலேயே இருந்திருக்கிறாள். இதை எப்படி நான் யோசிக்காமல் போனேன் என்று அந்த தையல் போடும் வழியிலும் கூட மனதின் வலியோடு நினைத்து கொண்டிருந்தான். அதை விடவும் என் குழந்தைக்கு மட்டும் ஏதோ ஒன்று ஆகிவிட்டிருந்தால் அவனுங்களை நம்பியார் உட்பட அத்தனை பேரையுமே கொன்று புதைத்து விடுவேன் என்று சபதம் எடுத்தவனது கோபம் இன்னுமே அடங்கவில்லை. இங்கு 8 மாதத்திலேயே குழந்தையை வெளியே எடுக்க வேண்டும். தாயிற்கு ரத்தம் அதிகமாக போய்விட்டதால் இழப்பு இரண்டாக கூட வாய்ப்பிருக்கிறது. எங்களால் முடிந்ததை செய்து விடுகிறோம் என்று டாக்டர்ஸ் வந்து அவனிடம் கையெழுத்து வாங்கிக் கொண்டனர். தனுஷும் திவாவும் இவ்வளவு பெரிதாக எதிர்பார்க்கவில்லை எதையுமே. அவர்களுக்கு அங்கே சென்றதும் ரத்தத்தில் மிதக்கும் இருவரையும் பார்த்ததுமே வேறொன்றுமே ஓடவில்லை. தீபனை பார்த்ததும் சுட்டுவிட்டான். தனுஷ் பதறிப்போய் இருவரையும் காப்பாற்றும் எண்ணத்தில் பதறியதால் அவனது அப்பா தாசையும் அவரது மடியில் செத்து கிடந்த நந்தகுமாரையும் கண்டு கொள்ளவே இல்லை. தாசனை கொல்லும் வெறி வந்தாலும் இப்போது அது முடியாது என்று இருவரையுமே காப்பாற்ற ஓடினான். அவர்கள் மூவருக்குமே இப்போது மனதில் இருந்தது அகல்விழியும் குழந்தையும் எப்படியாவது பிழைத்து வர வேண்டும் என்கின்ற வேண்டுதல் மட்டுமே. தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை 5 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.